என்ன சொன்னாங்க? பொய் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்களா? பொய் பேசுனாங்களா? அல்லேலூயா. இந்த காலை வேளையில் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம், தெரிஞ்சுக்கணும். வேத வசனம் இன்னொரு இடத்துல சொல்லுகிறது, அதெல்லாம் கேட்டோம்னா சர்ச்சைக்கே வரமாட்டோம். அல்லேலூயா. அப்படியே அப்படி அப்படி என்ன சொல்ல இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொய் பேசுகிற நாவே அறுக்கப்படுமா. எப்படி அறுத்துட்டு அப்புறம் என்ன வருது? ஊமையானா வந்துரு பரலோகத்துக்கு, வேணாம், உன்னையும் உன் முழு சரீரத்தையும் தீட்டுப்படுத்திக்காத, மற்ற பார்க்குறவங்களையும் தீட்டுப்படுத்தாது. அது என்னென்ன பண்ணுதுன்றீங்க. நான் இன்னும் நான் எதுவும் பேச வரல, பேசக்கூடியவங்க கர்த்தர் ஆயத்தம் பண்ணின்னு இருக்கிறாரு. அல்லேலூயா. என்னது என்னங்க தலை போயிடும்? இல்லை, நாங்கள் வந்துனே இருந்தோன்னா அப்படியே நாலு வண்டி குறுக்க வந்துடுச்சா, நாலு நாய் குறுக்க போயிடுச்சா, என்ன ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சிடுங்க. பெருசாக பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். நீங்கள் சொல்லாத கூட நான் பொய்யே சொல்லக்கூடாதுன்னு தீர்மானம் போய் நீ பண்ணி நின்று பாருங்களேன் வேலை மேலே, அவங்க உங்களை கேட்கவே மாட்டாங்க. ஏன் இவ்வளோ நேரத்து என்னத்துக்கு அப்படி இப்படி எதுவுமே பேச மாட்டாங்க. என்னென்ன அவார்டாக கொடுக்க போகிறாங்க, இல்லை கிரீடம் தூக்கி வச்சிட போகிறாங்களா நம்ம அப்படி சொல்கிறதுனால. எனக்கு கூட ரொம்ப சோதனை வரும். அப்படியே இல்லை அப்படியே வந்துனே நாங்கள் டிராஃபிக் ஜாம் இருக்குதோ இல்லையோ சொல்ல ஆரம்பிச்சிட்டாக்கா டெய்லி டிராஃபிக் ஜாம் தான் நமக்கு. அல்லேலூயா. அப்படியே வந்துனே இருந்தோன்னா டைம் ஒன்றும் பண்ண முடியாது, டைமை தாண்டிட்டோம், பிரச்சனை இல்லை. பஸ்ஸுக்கு காத்திக்கினே இருந்தோன்னா பஸ்ஸே வரல, என்னென்ன சொல்ல வேண்டியது சூழ்நிலை வருது. அல்லேலூயா. இந்த அறுபத்தி மூணாம் சங்கீதத்திலிருந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம மத்தியில் நம்ம ராஜு அவர் ஆலோசனையாக கொண்டு வருவார். இந்தாங்க. என்னடா திடீர்னு கல்லடிக்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? சீட்டு விழுது, கல்லடிக்கல.
அல்லேலூயா. கர்த்தர் நாமத்துக்கு பரிசுத்தம் உண்டாவதாக. இந்த வாய்ப்பு கொடுத்த ஆண்டவருக்கும் ஐயா அவர்களுக்கும் நன்றி. நினச்சி வரல, ஆனால் கண்டிப்பாக நான் பேசணும் தான் வந்தேன். இந்த சங்கீத வார்த்தை நான் பேசணும் தான் வந்திருந்தேன். இதுதான் ஆவியானவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குற விஷயம்.
ஆண்டவர் இருக்கிற ஆண்டவர் நல்லவர். அது எவ்வளோ பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். ஆண்டவர் நல்லவர். ஏன்னா இன்னைக்கு இருக்கிறது அவருடைய கிருபை என்றும் உள்ளது. இன்னைக்கு நம்ம நிற்பதும் நிர்மூலமாக இருக்கிறது அவர் கிருபை. ஸோ ஆண்டவர் நேற்று காரியங்களை நல்லா பிரயாணத்தை வாய்க்க பண்ணினார். தொடர்ந்து ஒரு மூணு நாள் ஊழியங்களுக்கு நம்ம போயிட்டு வந்திருந்தோம். அந்த மத்தியில் ஆண்டவர் நல்ல காரியங்களை கொண்டு வந்தார். இந்த சங்கீதம் அறுபத்தி மூணு வசனம் பார்க்கலாம். தாவீது வந்து இந்த சூழ்நிலை ஏன் இந்த சங்கீதம் அறுபத்தி மூணு பற்றி பேசுகிறாரு? தாவீது வந்து ஒரு வனாந்தரத்தில் அவர் போகிற அந்த அந்த நேரத்தில் தான் இந்த வசனம் வந்து சங்கீதம் எழுதப்பட்டு பாடின சங்கீதம் என்று தாவீது இங்கே கூடுறாரு. இங்கே தாவீது இந்த வசனம் பார்க்கணும். ஃபஸ்ட்டு வசனம், முதல் வசனம் பார்க்கலாம்.
தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது.
அல்லேலூயா. தேவனே என் என்னுடைய தேவன். யாருங்க? தாவீது வந்து ஒரு வனாந்தரத்தில் இருக்கிற மனுஷன் வந்து அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் பாருங்க. இன்னைக்கு நம்ம வந்து வனாந்தரத்தில் இல்லை, நம்ம நல்ல நல்ல விதமான ஒரு இடத்துல இருக்கிறோம். இன்னைக்கு எந்த நேரத்தில் கூட நிறைய விஷயத்தில் நம்ம வந்து ஆண்டவர் சில நேரங்களுக்கு மட்டும் நம்ம குறிப்பிட்ட நேரங்களை மட்டும்தான் ஆண்டவர் இன்னைக்கு கூப்பிடுறோம். தேவனே தேவனேன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயம் பேசுகிறோம். நான் கஷ்ட காலத்தில் பேசுகிறோம், சந்தோஷமாக இருக்கும்போது பேசுகிறோம். எல்லாம் நமக்கு தேவைன்னு போது மட்டும்தான் அந்த நேரம். நான் உங்களை வந்து தப்பாக சொல்ல, நீங்கள் ஜெபம் பண்ணல, பைபிள் படிக்கலன்னு அந்த நேரத்துக்கு மட்டும் நம்ம வந்து ஆண்டவரை நம்ம வந்து அந்த நேரத்தில் கூப்பிடுறோம். இந்த வனாந்தரத்தில் அந்த இருதயம் வந்து நம்மளுக்கு இந்த வனாந்தரத்துனா எப்படின்னா, அந்த வனாந்தரம் நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து கா நல்ல தண்ணி இருக்காது, வசதி இருக்காது, கடை கடைங்க இருக்காது. ஏன்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு கூட வனாந்தரம் வந்து முட்கள் நிறைந்த ரொம்ப ஒரு கடு கடுமையான பயணம். அந்த இடத்துல கூட தாவீதுடைய எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா கூட, என் தேவனே என் தேவனே, இந்த வனாந்தரத்தை தண்ணி ஊற்றி அது எப்படி இது அந்த த- காஞ்சி போன இடத்துல தண்ணி வீழ்த்தும் போது அது எவ்வளோ சீக்கிரம் அந்த தண்ணி எடுத்துக்கொள்கிறதோ அதே போல என் ஆத்மா வந்து உங்க மேல வாஞ்சையா இருக்கிறேன்னு சொல்றாரு. ஏன்னா நம்முடைய வாஞ்சை அப்படிதான் இருக்கணும். நீங்க தேவனை நம்ம நல்ல இடத்துல இருக்கும்போது மட்டும் ஆராதிக்கிறீங்கல்ல. தாவீதுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா அவர் வந்து கண்டிப்பா அவர் எவ்வளோ ஒரு தாகமா இருக்கிறார் ஆண்டவர் மேல. ஏன் தாகமா இருக்கிறாருன்னா, எல்லா நேரங்களையும் ஆண்டவரே உங்களுடைய வான் எங்களுடைய உதவி தான் எனக்கு தேவையா இருக்கு, என் ஆத்துமா உங்க மேல வாஞ்சியா இருக்கு, நான் உங்க மேல பற்றுதலா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணாவது வசனம் பார்க்கும்போது, என் ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்முடைய உம்மை துதிக்கும் அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு தாவீது அவருடைய ஜீவனை அவருடைய சுயநலமா யோசிக்காதனால தான் தாவீது இவ்வளோ பெரிய நல்ல ஒரு ராஜாவா வாழ்ந்து வந்தார். அவர் மூலியம் தான் இன்னைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட ஜன ஒரு உருவா அந்த ஜெனரேஷன் உருவானது. ஏன்னா ஆண்டவர் வந்து பேசுறாரு, தாவீதை வந்து ஜீவனை பார்க்கிலும். இன்னைக்கு நம்ம அப்படியாப்பட்ட ஆராதனை நம்ம ஆண்டவர் செய்யறோமா? கண்டிப்பா இல்லைங்க. அநேக சூழ்நிலைகளில் நம்ம நம்முடைய விசுவாசம் இந்த ஐசிஜி ஐசிஜி இசிஜி இந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா இந்த அப் அண்ட் டவுன் மேலே போயிட்டு போயிட்டு வரும். நம்ம வசனங்கள் வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கும் மேலே போகும், சந்தோஷமாக இல்லைன்னா கீழே போவோம். இப்படி நம்முடைய விசுவாசம் நம்மளே அளவெடுத்துக்கிறோம் அநேக நேரங்களில். ஆனால் தாவீது வந்து அவர் ஜீவனை கூட பொருட்படுத்தாம ஜீவனுக்கும் மேலான உங்களை கிருபை எனக்கு நல்லதேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எவ்வளோ பேர் நம்ம யோசிக்கிறோம். இன்னைக்கு நம்ம உட்காந்துக்கிறத இதை சொல்கிறேன், கர்த்தர் நல்லவர் நான் சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்கிறது அவருடைய கிருபையாக இருக்கிறது. ஏன்னா நிறைய விஷயங்களை பார்க்கும்போது அவர் ஜீவனை பார்க்கிலும் அவருடைய கிருபை வந்து ரொம்பவே நித்தமாக இருக்கிறது. இது அப்போ ஆறாவது வசனம் படிக்கலாம். என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் போது ராட்சம ராட்சமன்களில் உம்மை தியானிக்கிறேன்.
ராட்சாமங்களில் உம்மை தியானி.
எப்படி நான் படுக்கும்போது கூட என்னுடைய தியானத்துல கூட ஆண்டவரே நீங்க வந்து எனக்கு வந்து நான் உங்களை தியானிக்கிறேன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு இதுதாங்க ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில இப்படி தியானம் வரும்போது தாவீது வனாந்தரத்தில் இருக்கும்போது கூட அவர் அநேக எதிரிகளுக்கு முன்னால பேச போய் தப்பித்து போகும்போது கூட அவர் வந்து ஆண்டவர் மேல ஒரு தாகமா, ஆண்டவர் எப்பவுமே என் தேவனே என் தேவனேன்னு எல்லா காரியங்களும் முக்கியத்துவம் கொடுக்கும்போது அந்த வனாந்தர லைஃப் வந்து ஆண்டவர் மறுபடியும் அந்த ராஜ்யத்தை அவர் கையில கொடுத்தாருங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில விட்டு போவோம் அநேக வாழ்க்கை வனாந்தரமான வாழ்க்கை நீங்க காணப்படலாம். கண்டிப்பா இன்னைக்கு ஆண்டவர் நீங்க பொடிச்சுக்கொள்ளணும்னா ஆண்டவருடைய கிருபை ஒவ்வொரு மேலே இன்னைக்கு இருக்கிறது. ஆண்டவர் கண்டிப்பா நம்மளை வந்து வனாந்தரத்துல விடுற தேவன் இல்லை, நம்மளை வனாந்தரத்துல நம்ம தயார்படுத்தி கொண்டு இருக்கிற தேவன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம அதுதான் நம்ம முக்கியமாக கொடுக்கணும். ஏன்னா தேவனுடைய கிருபை வந்து நித்தியம் உண்மை உள்ளது. அவர் நம்ம படுக்கையின் மேலே கூட தாவீது வந்து கொஞ்சம் கூட அவரை பற்றி அவரு காரியங்களை பற்றி யோசிக்கல, தேவனை தியானம் பண்ணி கொண்டு இருந்தாருன்னு சொல்லிட்டு. கடைசியாக நம்ம ரெண்டு வசனங்களை பார்க்கலாம். பத்து பதினொன்று படிக்கணுங்க. அவர்கள் பட்டாயத்தால் விழுவார்கள், நரிகள் இரையாவார்கள். ராஜாவோ தேவனின் களி கூறுவார், அவர் பேரில் சத்தியம் பண்ணுகிறவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள். பொய் பேசுகிறவர்களுக்கு வாய் அடைக்கப்படும் அடைக்கப்படும். அவர் பட்டாயத்தால் விழுவார்கள். எதுன்னா இன்னைக்கு நம்ம வந்தோம் பட்டாய பட்டாயத்தால், யார் பட்டாயத்தைன்னா சாரி பட்டாயத்தால் பட்டாயத்தால் விழுவார்கள்னா சரி பட்டாயம்
பட்டயத்தால், பட்டயம், பட்டயம்.
கத்திப்பா.
ஆமாம், கத்தி. ஏன்னா தமிழ் மன்னிக்கணும். பட்டயத்தால் விழுவார்கள் என்ன கூட அநேக விஷயங்கள் வந்து நம்மளுக்கு விரோதமாக எந்த விதமான ஆபத்து பிரச்சனைகள் எந்த விழுந்தாலும் கூட இன்னைக்கு நம்ம சொந்த பலத்தினால சொந்த முயற்சினால நம்ம வந்து இன்னைக்கு வந்து நின்று ஆண்டவர் இடத்துல வந்து நம்ம எதிரிகளை நம்ம ஃபைட் பண்ண முடியாது. இன்னைக்கு தாவீதுக்கு ஒரு பவர் இருந்தது, அவருக்கு ஸ்தானம் இருந்தது, அவருக்கு அதிகாரம் இருந்து கூட அவருடைய சொந்த பலத்தினால சொந்த முயற்சினால அவரோட கத்தியினால பட்டாயத்தினால வந்து அவர் வந்து முன்ன போய் எல்லாத்தையும் ஜன எதிரிகளை அவர் வெளுக்கல. அவர் ஒரே ஒரு ஆயுதம் அவர்கிட்ட இருந்தது, என் தேவனே என் தேவனே. ஏன்னா அவர்கிட்ட அது இது இருந்ததுனால அவர் வந்து அநேக நேரங்கள் வந்து ஜெயம் கொண்டார். நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக பட்டாயம் போல பிரச்சனைகள் இருக்கலாம். இங்கே உட்கார்ந்து இருக்கிறவங்க அநேக விதமான வறண்ட நிலைமை இருக்கலாம், அநேக விதமான உபத்திரங்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் நம்புங்க, ஆண்டவர் வந்து நம்மளுக்குள்ள ஒரு கேடகமாக இருக்கிறாருன்னு. ஏன்னா ஆண்டவர் வந்து கிருபை வந்து என்றும் உள்ளதுன்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது. இன்னைக்கு நம்ம யோசிக்கலாம், நம்மளுக்கு எந்த ஒரு பற்றி கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேலே வச்சு விடுங்க, எல்லாமே பார்த்துக்கொள்வார். உபாகமம் பதினாலு பதினாலு சொல்றது, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்கோசரம் யுத்தம் பண்ணுவாருன்னு. ஸோ அந்த வசனம் தான் இந்த வசனத்துக்கு நேரடியாக வந்து கொண்டு வருது. நம்ம வந்து சும்மா இருக்கணுமா? அதுக்குன்னு சும்மானா எதுவுமே இல்லை. நீங்கள் ஆண்டவர் பாதத்தை மட்டும் பிடிச்சிங்க, ஆண்டவர் மிச்சம் உங்களோட உங்களுக்கோசரம் யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கர்த்தர் நாமத்துக்கு நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்த பாஸ்டருக்கு நன்றி.
ஹல்லேலூயா.